முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு தலைவனை நம்பி ஒரு இயக்கத்தில் பணியாற்றினோம். எங்கள் அனைவருடைய உழைப்பை சக்கையாக உறிஞ்சி தூக்கி வெளியே வீசுவதைப் போன்று எங்களுடைய உழைப்புகளை திருடி பூர்ஷுவா அரசியல் போன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேர் இயக்கம் கடந்த நான்கு ஆண்டுகளாக மகன் திமுக என்று மாறி அது ஒரு திரிபுவாத திராவிட இயக்கத்தின் திரிபுவாத இயக்கமாக அதனுடைய அதனுடைய விழுமிய கொள்கைகளிலிருந்து நழுவி மகன் திமுகவாக சுருங்கி போயிருக்கின்ற காலகட்டத்தில் என் மீது தலைவர் வைகோ அவர்கள் கடந்த பதினெட்டாம் தேதி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லி ஏழு பக்கம் கொண்ட இரண்டு கடிதங்களை எனக்கு அனுப்பியிருந்தார். ஒரே நாளில் விளக்கம் கேட்டும் அதே நாளில் என்னுடைய விளக்கத்தை பெறாமலேயும் தற்காலிக நீக்கம் என்ற கடிதங்களை அனுப்பியிருந்தார். தீர்ப்பை எழுதி வைத்துவிட்டு ஒரு போலியான விசாரணை நாடகத்தை தலைவர் வைகோ அவர்கள் நடத்தி தன்னுடைய மகனுக்காக திராவிட இயக்கத்தில் பணியாற்றிய எங்களை போன்ற தீரர்களை, லட்சியவாதிகளை இழந்து ஒரு துர்பாக்கியமான நிலைக்கு அந்த கட்சி மாறிக்கொண்டிருப்பது கவலை அளிக்கிறது.